எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட நம்முடைய அன்புடன் அஸீஸ் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் தொடர்ந்து தினமும் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு என்னுடைய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு இன்று தொடர்கின்றேன். அதாவது, நான் இந்த ஊரின் அரசியலை பற்றி, இந்த ஊரில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை பற்றி முதலில் இந்த ஊர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தெளிவுபடுத்தியதற்கு பிற்பாடு தேசிய அரசியல், சர்வதேச அரசியல் அப்படி என்று சொல்லி நாங்கள் இந்த விடயத்தை தொடர முடியும். அதாவது, நான் மூன்றாம் வகுப்பின் இறுதி பகுதியிலே புதிய காத்தான்குடி அல்அமீன் வித்யாலயத்திற்கு கல்வி கற்க வந்தபோது அங்கே நாலாம் வகுப்பிலே எம்எல்ஏ எம் Hizbullah அவர்கள் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்போதிருந்து லேசான அறிமுகம். அவருடைய சகோதரர் தற்போது அவர் வஃபாத்தாகிவிட்டார். அவர் என்னுடைய வகுப்பிலே படித்துக் கொண்டிருந்தார். இப்படியே நாங்கள் படித்து வருகின்ற போது அஞ்சாம் வகுப்பிலே நானும் சகோதரர் Hizbullah அவர்களுடைய சகோதரரும் அரசினர் புலமை பரிசில் பரீட்சையில் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமிலே சித்தி அடைந்து நாங்கள் காத்தான்குடி மத்திய கல்லூரிக்கு ஆறாம் வகுப்புக்கு சென்றோம். அப்போது அங்கே சகோதரர் Hizbullah அவர்கள் ஏழாம் வகுப்பு கற்றுக்கொண்டிருந்தார்கள். இப்படியே காலம் சென்று Hizbullah அவர்கள் ஓ லெவல் எக்ஸாம் முடித்த போது நாங்கள் ஓ லெவல் படித்து கொண்டிருக்கின்ற போது ஒரு பொதுநல அமைப்பொன்றை உருவாக்குவோமா என்ற ஒரு சிந்தனை எங்களுக்குள் ஏற்பட்டது. அப்போது நாங்கள் புதிய காத்தான்குடி மொஹிதீன் ஜும்மா பள்ளி வாயிலே கூட்டத்தை கூட்டினோம். கூட்டி தினமும் ஐந்து நேரமும் நாங்கள் தொழுகைக்கு செல்கின்ற இடம். அந்த ஐந்து நேர தொழுகையிலும் தொழுகையின் பிற்பாடும் நாங்கள் சந்தித்து பேசிக்கொள்வோம், ஏதாவது இந்த சமூகத்திற்கு நலன் கருதி செய்ய வேண்டும் என்று. இன்று அவ்வாறு சிந்திக்கின்ற இளைஞர்களை காண்பது கஷ்டமாக இருக்கின்றது. அப்போது Hizbullah அவர்கள் எதிர்காலத்தில் தான் ஒரு அரசியல்வாதியாக வர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை மனதில் வைத்திருந்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அந்த இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா இஸ்லாமிய இளைஞர் கலாச்சார பேரவை என்பது அந்த இயக்கத்துடைய பெயர். அந்த இயக்கத்திற்கான கடித தலைப்பு மற்றும் பற்றுச்சீட்டுக்களை அச்சிடுவதற்காக நாங்கள் மட்டக்களப்புக்கு சென்று அப்போது பின்னாளில் ஷஹீதாக்கப்பட்ட அஷஹீத் அகமது லப்பை அவர்களுடைய இளம்புரை அச்சகத்திற்கு சென்று அங்கே நாங்கள் எங்களுடைய இந்த விடயத்தை கூறிய போது அவர்கள் எல்லா விடயத்தையும் தன்னுடைய அச்சகத்திலே மிக அழகாக அச்சிட்டு தந்தார்கள். ஒரு கடித தலைப்பு எப்படி அமைய வேண்டும், ஒரு பற்றுச்சீட்டு எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி செய்து தந்தார்கள். அப்போது நாங்கள் அந்த இயக்கத்தை ஆரம்பித்து அப்போது அந்த இயக்கத்திலே ஐந்து பேர் தான் இருந்தோம். தலைவராக Hizbullah அவர்கள் இருந்தார்கள், செயலாளராக நான் இருந்தேன், பொருளாளராக தற்போது என்னுடைய வீட்டுக்கு முன்பாக வசித்து வருகின்ற சகோதரர் எம் I am Mahir அவர்கள் இருந்தார்கள். உபதலைவராக அல் ஹாஃபிஸ் கலந்தர் லப்பை அவர்கள் இருந்தார்கள். உப செயலாளராக ஏ எல் பத்ருசமான் என்கின்ற சகோதரர் இருந்தார்கள். இப்போது இந்த அமைப்பு என்ன பொது வேலையை செய்யலாம் என்று கூடி ஆராய்ந்த போது ஏழை மாணவர்கள் ஒரு ஐந்து பேருக்கு, நாங்களும் ஐந்து பேர், ஏழை மாணவர்கள் ஐந்து பேருக்கு ஹத்னா செய் இலவசமாக ஹத்னா செய்து வைக்கின்ற பணியை தொடங்குவோம் என்று சொல்லி அந்த எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரம்லான் மாதத்திலே நாங்கள் இந்த திட்டத்தை தொடங்கினோம். அப்போது இதற்குரிய செலவுகளை கவனிப்பதற்காக ஒரு வசூல் செய்ய வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த வசூலுக்காக நாங்கள் காத்தான்குடி ஐந்தாம் குறிச்சியிலே உள்ள ஜாமிவாசலின் பொதுச்சந்தைக்கு சென்று பணம் வசூலிப்பதில் ஈடுபட்டோம். நாங்கள் இப்படி ஒரு பணியை செய்ய போகின்றோம் என்று ஒரு கடையாக கேட்டு அந்த வசூலிப்பை செய்த போது அப்போது வசூல் என்பது ஒரு ரூபாய் அல்லது இரண்டு ரூபாய் வழங்கப்படுகின்ற நேரம். ஐந்து ரூபாய் என்பது மிகப்பெரிய பணத்தொகையாக கருதப்படுகின்ற நேரம்.
எங்களுக்கு சிலர் கடினமான வார்த்தைகளை பாவித்து விட்டுத்தான் இந்த பணிக்காக உதவி வழங்கினார்கள். சில சகோதரர்கள் மிக மன மகிழ் மகிழ்வோடு வருங்காலத்தில் இந்த ஊரை கட்டி காக்க வேண்டிய ஒரு சமூக தலைவர்கள் உருவாகுகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்பில் அவர்கள் எங்களுக்கு உதவி வழங்கினார்கள். மறுநாள் காலையில் நாங்கள் எங்களுடைய வசூல் நடவடிக்கையை தொடர வேண்டியிருந்ததால் எல்லோருமே ஒன்று கூடிவிட்டோம். ஆனால் Hizbullah அவர்கள் வரவில்லை. அவருடைய வீட்டுக்கு சென்று என்னவென்று பார்த்தபோது அவர் சொன்னார், எல்லோரும் நமக்கு ஏசுகிறார்கள், பிள்ளை பெற்றவர்களுக்கு தெரியும் அந்த பிள்ளையினுடைய வேலைகளை பார்ப்பதற்கு, இதற்குள் நீங்கள் ஏன் என்று பலரும் கேட்கின்றார்கள். ஆகவே எனக்கு இந்த விடயத்தில் ஈடுபட முடியாது என்று சொன்னார். நான் சொன்னேன், நம்ம நமக்கு யாராவது ஏசுகின்றார்கள் பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஏசுகின்றார்கள் என்று கருத்து. ஏனெனில் நாம் சமூக வேலைக்காக இறங்கி இருக்கின்றோம். அடுத்தது, ஒரு நாள் ஒரு பதினைந்து இருபது பேரிடமாவது நாங்கள் பணம் வசூலித்து விட்டோம். எனவே இந்த பணியை செய்தே முடிக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த பணியை தொடரத்தான் வேண்டும் என்று கூறியதோடு ஒரு நாள் பொதுப்பணியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு எண்ணியிருந்த சகோதரர் Hizbullah அவர்களை நான் மீண்டும் சமூக பணிக்கு அழைத்து வந்தேன். வந்து அந்த மாதம் முடிந்த போது நாங்கள் எங்களுடைய பொருளாளர் எம் I am Mahir அவர்களுடைய சகோதரியின் வீட்டிலே வைத்து அந்த ஹத்னா வைபவத்தை செய்து எங்களுடைய சமூக பணியை ஆரம்பித்தோம். அதற்கு பிறகு இந்த ஸ்ரீலங்கா இஸ்லாமிய இளைஞர் கலாச்சார பேரவை இந்த ஊரிலே பல பணிகளை செய்தது. நாளுக்கு நாள் அங்கத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு சென்றது. வருடாந்த மாநாட்டை நடத்துகின்ற போது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சகோதரர்கள் எங்களுடைய நிறுவனத்திலே இணைந்து வந்தார்கள். அந்த வருடாந்த பொதுச்சபை கூட்டம் காத்தான்குடி மீரா பாலிகா மகா வித்யாலய மண்டபம் ஒன்றிலே நடைபெற்றது. அதற்கு பிறகு சில நடவடிக்கைகள், சகோதரர் Hizbullah அவர்களின் சில ஊழல் நடவடிக்கைகள் எங்களுடைய பொதுப்பணியிலே சில மனக்கசப்பான அனுபவங்களை ஏற்படுத்தியது.
அப்போது ஏறாவூரைச் சேர்ந்த ஒரு சகோதரர் காத்தான்குடி பட்டின ஆட்சி மன்றத்திற்கு விசேட ஆணையாளராக இருந்தார். அவரை நாங்கள் அழைத்து வந்து புதிய காத்தான்குடியில் ஒரு நூல் நிலையத்தை ஆரம்பித்தோம். அதனை திறந்து வைப்பதற்காக அவரை நாங்கள் அழைத்து வந்தோம். அந்த வைபவத்தின் பின்னர் சகோதரர் Hizbullah அவரோடு சேர்ந்து சில சமூக உடைமை திருட்டுக்களில் ஈடுபட்டார். பின்னர் இப்படியே காலம் கடந்து கொண்டு செல்கின்ற போது காத்தான்குடிக்கென்று ஒரு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கீழ் ஒரு இளைஞர் கழகத்தை ஆரம்பிப்பதற்காக நாம் எல்லோரும் இணைந்து அந்த இளைஞர் கழகத்தை ஆரம்பித்தோம். அந்த இளைஞர் கழகம் கூட வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது யார் செய்த வேலையாயினும் நாம் உரிமை கோர வேண்டும் என்கின்ற Hizbullah அவர்களின் பண்பு அப்போதுதான் உருவாகியது. அதற்கிடையில் அவருடைய வயிற்றிலே ஒரு சத்திர சிகிச்சை நடைபெற்றது. அப்போதெல்லாம் அவரோடு படைகள் இருக்கவில்லை. அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது கூட அவருடைய சகோதரர் பஷீர் அவர்களும் நானும் ஒருவர் இரவிலும் ஒருவர் பகலிலுமாக அவரோடு வைத்தியசாலையில் தங்கியிருந்து அவரை கவனித்துக் கொண்டோம். ஆனால் இப்போது படைகள் சேர்ந்தது, அவர் படையப்பாவாகினார். இதெல்லாம் பின்னாளில் நிகழ்ந்த சம்பவங்கள். நல்லது. இதற்கிடையிலே இவரது குடும்பத்தைச் சேர்ந்த இன்னொருவருடன் சேர்ந்து இளைஞர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு வேலை திட்டம் ஆரம்பித்தார். அதிலே இவர் அந்த நபருடைய, அவரும் இன்று மரணித்து விட்டார், அந்த நபருடைய மோசடி நடவடிக்கைகளுக்கு இவர் துணை போனார். இப்படியான சில விடயங்களால் சகோதரர் Hizbullah அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே மனக்கசப்பு ஏற்பட்டது. அதன் பின் என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை நமது சேனலிலே தொடர்வோம் என்று கூறி சகோதரர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு வேண்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.